Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா angel answer to your situation. இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ், ஏதோ ஒரு இஷ்யூஸ் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இருக்கும்ல. ஸோ ஏஞ்சல்ஸ் இந்த ஒரு டைமில் வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு பதில் ஏஞ்சல் கிட்ட இருந்து ஒரு கைடன்ஸ் மாதிரி இல்லை என்ன ஒரு ஆன்சர் வந்துட்டு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஒரு மெசேஜாக வந்திருக்கு. மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா triple three angel number. Pile number two triple seven triple seven angel number. Pile number three triple five angel number. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஏஞ்சல் நம்பர் உங்களோட கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறதையுமே வந்து வச்சு சூஸ் பண்ணலாம். மோர் தேன் ஒன் பைல் தாராளமாக பார்க்கலாம். ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த angel number triple three choose பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஏஞ்சல்ஸ் என்ன மாதிரியான ஒரு ஆன்சர்ஸ் இல்லை என்ன மாதிரியான ஒரு கைடன்சஸ் உங்களுக்கு வந்துட்டு இந்த டைம்ல கொடுக்குறாங்க பார்க்கலாம். So yes, the world. Okay, pay attention. One more card வந்துச்சு, இது எடுத்துக்கிறேன். Make a decision. Okay, see, pile number one பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்ற விஷயங்கள் வந்துட்டு notice repetition, signs and your inner guidance, as this can yield valuable information. Make a decision feeling stuck or indecisive. Listen to your intuition. See, எனக்கு வந்து ஓவராலாக வர ஒரு மெசேஜஸ் அப்படின்னு பார்க்குறப்போ பைல் நம்பர் ஒன்க்கு நீங்கள் வந்து இப்போ கரண்ட்லி என்ன விதமான ஒரு விஷயம் நீங்க வந்து ஃபேஸ் பண்றீங்க, எது வேணா ஒரு ஒருத்தவங்களும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த ப்ராப்ளம்ஸா இருக்கட்டும் இல்லை ஒரு சேலஞ்சஸாக இருக்கட்டும், அது வந்து நீங்க ரொம்ப பெரிய அளவுல நீங்களாவே வந்துட்டு ஒரு கற்பனை பண்றீங்களோ. ஸோ ஏஞ்சல்ஸ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சின்ன விஷயமாக இருக்குது ப்ராப்ளம், ஆனா அது உங்களோட கற்பனை, உங்களோட பயத்தினால, உங்களோட அந்த இன்செக்யூரிட்டினால அது ரொம்ப பெருசாகி இருக்கு. இப்போ நீங்க அதுக்கு வந்து அவ்வளவு ரியாக்ட் பண்ணாம அந்த ஒரு ப்ராப்ளமை பத்தி அவ்வளோக்கும் ஓவரா காம்ப்ளிகேட் பண்ணாம வச்சிருந்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் அவ்வளோ பெருசா இருக்காது. ஸோ இப்போ அது வந்து ரொம்ப பெருசா நிக்கிறதுக்கு ஒரு விதத்துல வந்துட்டு நீங்களும் ஒரு காரணம். அண்ட் நீங்க வந்து டக்கு டக்குன்னு ஒரு ரியாக்ஷன்ஸ், ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ், ஒரு லைட்டா பிரச்சனைனா உடனே ரியாக்ட் பண்ணிடுறீங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு இந்த ப்ராப்ளம் இவ்வளோ பெருசாகிறதுக்கு ஒரு ரீசனா இருக்கு. ஸோ வந்து சின்ன விஷயத்த பெருசாக்கக்கூடிய ஒரு ஹேபிட் வந்துட்டு யூஸ்வலி பைல் நம்பர் ஒன்க்கு இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்க ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது ஸ்ட்ராங் மெசேஜா வந்திருக்கு. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்துட்டு நிறைய சைன்ஸ் வந்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, எஸ், ஏஞ்சல்ஸ் சொல்லக்கூடிய விஷயம் வந்துட்டு you are blessed. ஓகேங்களா? நீங்க கேட்கிற கேள்விக்கான ஆன்சர் அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, ஸோ வந்து ரிப்பிட்டேட்டிவான சைன்ஸ் ஒரு இன்னர் கைடன்ஸ் வந்துட்டு நோட் பண்ணுங்க. Okay, so stay connected. So அந்த மாதிரி நீங்க பார்க்கும்பொழுது ஏஞ்சல்ஸ் உங்க கூட தான் இருக்காங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துறாங்க. ஓகே, அண்ட் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய டேஸ்ல வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்க வரும். கரண்ட்லி வந்துட்டு எதுலையாவது ரொம்ப ஸ்டக் ஆகியிருக்கீங்க, ஒரு முடிவே எடுக்க முடியல அப்படின்னா don't worry. அந்த டைம்ல வந்து ரொம்ப ஹரிபரியா ஏதாவது ஒரு முடிவு எடுத்துடாதீங்க. But trust your intuition and ஏஞ்சல்ஸோட science இல்லை ஏதாவது ஒரு ஹெல்பர்ஸ் மூலியமாக ஏதாவது ஒரு சொல்யூஷன் இல்லைன்னா வந்து ஒரு ஆன்சர் வந்து கிடைக்கும். அதை வச்சு நீங்க அந்த முடிவு எடுக்கிறதுக்கு சூழ்நிலைகள் வந்து ஃபேவர் பண்ணும். சரி, சம்திங் வந்துட்டு பைல் நம்பர் த்ரீக்கு ஒரு ஸ்ட்ராங் கைடன்சஸ் என்னால பார்க்க முடியுது. ஏஞ்சலோட கைடன்சஸ், அதாவது பயப்படாத நான் இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு அந்த அந்த டைம்ல எந்த டைம்ல உங்களுக்கு வந்துட்டு ஒரு மெசேஜோ இல்லை ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணுமோ அந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பயப்படாதீங்க. Because pile number one வந்துட்டு உங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க பயந்து பயந்து சீக்கிரமாவே வந்துட்டு ஒரு சில முடிவுகள், ஒரு சில விஷயங்களுக்கு வந்துட்டு ரியாக்ட் பண்ணிடுறீங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையா போகுது. இப்போ கரண்ட்லி நீங்க வந்து எந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றீங்களோ இல்லை what ever it is, எது ஒரு மேஜர் ப்ராப்ளம்ஸ் நினைக்கிறீங்களோ அது ஆக்சுவலி பிகினிங்ல ஒண்ணுமே இல்லை தான். பட் நீங்க தான் அதை இப்போ பெருசாக்கியிருக்கீங்க.
சி சி இது ரெண்டுமே வந்துட்டு கிளியரா வந்திருக்கு. பயப்படாத, தைரியமாக இரு அப்படிங்கிறது. See, can you see this? ஏஞ்சல்ஸோட blessings R presence வந்துட்டு இருக்கு. ஸோ பயப்படாம இருங்க, தைரியமாக இருங்க. And there is a solution. நீங்க எந்த ஒரு சூழ்நிலை இருந்தா கூட அதுல ஒரு சொல்யூஷன் இருக்கு. எதுவுமே வந்துட்டு இல்லை. சொல்யூஷன் வந்து ரொம்ப பக்கத்துல தான் வந்துட்டு இருக்கு. ஆனா அது நீங்க வந்து பார்க்கல. Because file number one வந்துட்டு ரொம்ப கற்பனை பண்ணிட்டே இருக்கீங்க, ரொம்ப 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 கற்பனை பண்ணிட்டே இருக்கீங்க. அண்ட் சம்வேர் வந்துட்டு உங்க வாழ்க்கையில ஒரு லேடி, ஒரு ஃபீமேல், அவங்களால நீங்க ஏதோ ஒரு விதத்துல டைரக்ட்லி ஒரு இன்டைரக்ட்லி வந்துட்டு ரொம்ப ஏமாத்தப்பட்டிருக்கீங்க. ஆனா இன்னும் ஏமாந்துகிட்டே தான் இருக்கீங்க. ஸோ அந்த ஏமாற்றத்தை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து முடிய மாட்டேங்குது ஃபார் பைல் நம்பர் ஒன்க்கு. But see, you are strongly blessed, no doubt at all. Angels உங்களுக்கு கொடுக்குற ஒரு உங்க சூழ்நிலைக்கு அவங்க ஆன்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்துட்டா கவலைப்படாம தைரியமாக இருங்க. இன்னும் ஒரு one one to one and half மந்த்ஸ்குள்ளர உங்களோட எந்த மேஜர் இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுல வந்துட்டு ஒரு சொல்யூஷன் அண்ட் ஆல்சோ வந்து அந்த ப்ராப்ளம் வந்துட்டு எண்ட் ஆகிடும். ஸோ ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹெல்பர்ஸ் இல்லை யாரையாவது வந்துட்டு கண்டிப்பா வந்து சென்ட் பண்ணுவாங்க இந்த டைம்ல. ஸோ பயப்பட வேண்டாம் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. ஓகே, அண்ட் அதே மாதிரி இனி நீங்க எந்த ஒரு விஷயம் செய்யறதாக இருந்தாலும் வந்துட்டு பயப்படாம தைரியமாக செய்யணும். அண்ட் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்றதாக இருந்தாலுமே வந்துட்டு டக்குன்னு வந்து ப்ராமிசஸை கொடுக்காதீங்க. Because file number one நிறைய ப்ராப்ளம்ல நீங்க மாட்டுறது வந்துட்டு டக்குன்னு ஒரு ப்ராமிஸை கொடுத்துட்றீங்க, ஒரு ஹோப்பை கொடுத்துட்றீங்க. பட் அது குறிப்பிட்ட டேஸ்க்கு அப்புறம் உங்களால அதை செய்ய முடிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி அவசரப்படாம யோசிச்சுட்டு ஒரு முடிவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க வார்த்தைகள் கொடுங்க. ஸோ ஒரு ப்ராமிசஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்துட்டு இந்த ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ்குள்ளரையுமே வரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா யோசிச்சுட்டு வந்துட்டு இந்த ப்ராமிஸை கொடுங்க. Okay, so that's all for pile number one. Thank you. Pile number two. யாரெல்லாம் இந்த pile number two triple seven choose பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் டூக்கு வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு மெசேஜஸ் வந்துட்டு நம்ம எதிர்பார்க்கலாம்? ஏஞ்சல்ஸ் வந்து இப்போ ஒரு குயிக்கான ஒரு ஆன்சர் கொடுக்குறாங்க. இந்த ரீடிங் பார்த்தீங்கன்னா மேபி குயிக்காக இருக்கும். பட் ஆனால் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு உங்கள் சூழ்நிலைக்கு ஒரு ஆன்சர் கேட்டுட்டே இருந்தீங்கன்னா yes, you get some clarity. Door to value, wonderful.
I think luck வந்து இந்த டைம் நல்லா இருக்குங்க. So don't miss this chance. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஏதாவது ஒரு சான்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு பைல் நம்பர் டூக்கு கிடைக்கும், விட்டுறாதீங்க. Wait. Don't rush into action right now. Buy your time for better result. One more. Music for manifesting. Yes. So pile number two பொறுத்த வரைக்கும் லக் அப்படிங்கிறது வந்து இந்த டைம்ல கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை விடாதீங்க. கண்டிப்பா வந்து அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி உங்களோட பழைய பிரச்சனைகள் ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு ஒன்ஸ் அகெயின் வந்து திருப்பி ஒரு என்னைக்கோ எதுலயோ வந்து சால்வ் பண்ணியிருப்பீங்க. பட் ஒன்ஸ் அகெயின் அது மறுபடியும் ரீகால் இல்லை திருப்பி ஏதோ ஒரு மூலியமா ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. பட் வந்து நீங்க எதுவும் ரியாக்ட் பண்ணாதீங்க. அந்த ப்ராப்ளம்ஸ் அது வந்து தானா எண்ட் ஆயிடும். ஓகே, ஸோ this time வந்துட்டு எஸ், ஸோ இந்த டைம் வந்துட்டு it is very clear, எந்த ஒரு தடங்கள் இல்லை உங்களோட கெரியர்ல. உங்களுக்கு பைல் நம்பர் டூ வந்துட்டு த லக் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு கெரியர்ல தான் மோஸ்ட்லி வந்துட்டு இருக்கும். கெரியர் அண்ட் உங்களோட ப்ரொஃபஷனலான லைஃப் அண்ட் உங்களோட ஃபினான்ஷியல் விஷயத்துல லக் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சில பேர் வந்துட்டு லக்கு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல லக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி ஒரு வேலைகள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் ஒரு பாசிட்டிவான விஷயம் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? And see pile number two பொறுத்த வரைக்கும் வந்துட்டு some new door, new opportunity அப்படிங்கிறது வந்து உங்களோட லைஃப் ஸ்டாண்டர்ட் அண்ட் உங்களோட பர்சனல் ஸ்டாண்டர்டை வந்துட்டு ரைஸ் பண்றதுக்கு தான் இந்த டைம் வருது. அண்ட் மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு பர்சனல் விஷயங்கள் ரிலேட்டடா ஒரு நியூ ஆஃபர் வருதா அப்படின்னா கொஞ்சம் கம்மி தான். பட் ஆனால் வந்துட்டு it will be very good. Like you know உங்களோட லைஃப் ஒன்ஸ் அகெயின் உங்களோட டாமினேஷனுக்குள்ளார வந்துட்டு வரும். பீப்புள் ஸ்டார்டட், அதாவது பீப்புள் வந்துட்டு நீங்க சொல்றதை கேட்க ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆஃப்டர் லாங் சேலஞ்சஸ், பெரிய சேலஞ்சஸ்க்கு அப்புறம் வந்துட்டு அந்த ஒரு விஷயம் வந்து கிடைக்கும். அண்ட் ஆல்சோ வந்து இந்த டைம் பீரியட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு ஃபார் பைல் நம்பர் டூக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இது என்ன அப்படின்னா உங்களுக்கான ஒரு பிளேஸ், ஒரு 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 சீட் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கும். இது வந்து நீங்க போய் அந்த இடத்த வந்துட்டு பிடிக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா?
And manifesting. Manifestation is definitely வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஆனால் நீங்கள் manifestation, you can try anything, any kind of manifestation is fine. ஓகேங்களா? எந்த மாதிரியான மேனிஃபெஸ்டேஷனுமே வந்துட்டு ஃபைன் தான். ஸோ ஏதோ ஒரு இதில் ட்ரை பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ மியூசிக் வந்துட்டு கொஞ்சம் ஒரு கீ ரோல் ப்ளே பண்ணும். சி மேனிஃபெஸ்டேஷன் மியூசிக் நிறையவே இருக்கு, அதை நீங்கள் ஆஃப் அண்ட் லிசன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு மியூசிக்னு இருக்குல்ல, எனக்கு இந்த சாங் கேட்டேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஒரு டக்குன்னு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும், ஒரு சம்திங் ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும், ஒரு மாதிரி நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த சாங்ஸோட கனெக்ட் ஆகுங்க. ஓகே, ஸோ இந்த லக் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா it is like one time offer அப்படி தான் இருக்கும். மோஸ்ட்லி இந்த இயருக்கே வந்துட்டு இந்த ஒரு டைம் ஆஃபர் அப்படின்னு தான் வந்துட்டு இருக்கும். ஸோ அதை வந்து கிராப் பண்ணுங்க, அந்த அந்த போய் எடுங்க. அண்ட் அந்த லக்கு நீங்க வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வர்றதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. இப்போ உங்களுக்கு வர வாய்ப்பு இவ்வளவு நாளா ஒரு தேர்ட் பர்சன் இல்லை உங்க கூட இருந்த ஃப்ரெண்டு, உங்க ஃபேமிலி யாரோ ஒருத்தவங்க அதை பறிச்சிருப்பாங்க உங்ககிட்ட இருந்து, உங்களுக்கு வர விடாமையே தடுத்திருப்பாங்க. ஆனா இந்த டைம் வந்துட்டு ரோடு is clear, Angels வந்துட்டு உங்களுக்கான அந்த ரோடை கிளியர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கு. அட் the same time வந்துட்டு you just go அப்படிங்கிறது தான். ஸோ உங்களோட ஓன் ஆக்டிவிட்டீஸுங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஆஃப்டர் லாங் பேட்டில், ரொம்ப வருஷம் ரொம்ப மாசம் பேட்டிலுக்கு அப்புறம் இப்போதான் ஒரு ஹோப் உங்களுக்குள்ளார தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்துட்டு ரீசெண்ட் டைம்ஸ்லயுமே வந்துட்டு ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல ஹோப் வந்து பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. அண்ட் that will continue. ஓகேங்களா? ஸோ பயப்பட வேண்டாம், கண்டினியூ ஆகும். அண்ட் ஒரே ஒரு விஷயம் தான் வந்துட்டு ஏஞ்சல்ஸ் கிட்ட இருந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வர்றது என்னன்னா, what ever happens நீங்க உங்களை ஆக்குபைடாவே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, நீங்க வந்து ஃப்ரீயா அவைலபிள், உங்களை வந்து யாரும் ஈஸியா அக்சஸ் பண்ண முடியும், எங்க கூப்பிட்டாலும் டக்குன்னு வருவாங்க, எப்போ ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஈஸியா அவைலபிளா வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களை வச்சுக்காதீங்க. கொஞ்சம் ஏதாவது ஒரு வேலைகள் இல்லை ஏதாவது ஒரு டாஸ்க் நீங்களாவே எடுத்து உங்களை ஆக்குப்பை பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாங்க. Because வந்துட்டு ஒரு சில பேருக்கு வந்துட்டு லக்குங்கிறது எதுல வரும்னே தெரியாது. சம்திங் நீங்க ஒரு ரேண்டமா ஒரு சாதாரண ஒரு விஷயம் ட்ரை பண்ணுவீங்க, நல்லா ஹிட் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில பேர் குக்கிங் வந்துட்டு பண்ணணும்னு நினச்சிட்டே இருப்பீங்க, குக்கிங் லேர்ன் பண்ணணும் இல்லை குக்கிங் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா this time நீங்க அதை ட்ரை பண்ணீங்கன்னா ஒன் கோலே சூப்பர்வா இருக்கு, ஃபுட் வந்துட்டு நல்லா வந்துருச்சு, ஸோ நீங்க பாராட்டு வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அது மாதிரி வந்துட்டு you can try your passion also. Okay, anything ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அது வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்.
And also வந்துட்டு இந்த ஒரு டைம் பீரியட்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ரேண்டமான ஒரு பிளெஸ்ஸிங் இல்லை ரேண்டமான லைஃபுக்கு தேவையான ஒரு ப்ராக்டிக்கல் அட்வைஸுங்கிறது கிடைக்கும் இந்த ரீசன்ட் டைம்ல. இப்போ நீங்க என்ன மாதிரியான மனநிலைமையில இருந்தீங்கன்னா கூட, இப்போ what ever எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம் என்ன மனநிலைமையிலையோ, பட் அது ரிலேட்டடா யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸும் கொடுப்பாங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இது இது வந்து பிளான்டே கிடையாது. ரேண்டம்லி நீங்க எங்கேயோ மீட் பண்ணுவீங்க, இல்ல அவங்க ஏதோ ஒரு விதத்துல வந்து கனெக்ட் ஆகி அந்த ஒரு விஷயம் வந்து உங்களை தேடி வரும். ஒரு ஆன்சர், ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு வந்துட்டு வரும். ஆஸ் எ ஹியூமன் ஃபார்ம்ல வந்துட்டு வரும். ஒரு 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 மனுஷங்க மூலியமாக வந்துட்டு ஏதோ ஒரு பர்சன், அண்ட் அந்த பர்சன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஏஜ்டா இருக்கலாம், அண்ட் இல்லைன்னா வந்து யங்கேஜா இருப்பாங்க. ஆனா வந்து அவங்க பேசுற வார்த்தைகள்லாம் ரொம்ப பெரியவங்க மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பர்சன் கிட்ட இருந்து ரைட் டைம் ரைட் அட்வைஸ் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். ஓகேங்களா? So that's all. Pile number two வந்துட்டு எனக்கு whatever it is, first thing door to value, wonderful. அது வந்து ஒரு என்டையர் மெசேஜஸ்லயுமே வந்துட்டு இதுதான் ரொம்ப ஹைலைட்டா இருக்கு. So be prepared. Okay, so that's all for pile number two. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த ட்ரிபிள் ஃபைவ் ஏஞ்சல் நம்பரை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் த்ரீ, உங்களுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில என்ன மாதிரியான ஒரு மெசேஜஸ் ஏஞ்சல்ஸ் கொடுக்குறாங்க பார்ப்போம். What is this? All tied up. Okay, one more எடுக்கிறேன். Okay, focus on your third eye chakra. Pile number three பொறுத்த வரைக்கும் சம்மர் நீங்க ஒரு இலூஷன்ல மாட்டிக்கிட்டீங்களோ, அதாவது நீங்க வந்து இப்போ ஒரு இலூஷன்ல மாட்டியிருக்கீங்க. அண்ட் ட்ரஸ்ட் your intuition, உங்க இன்ட்யூஷன் will guide you. நீங்க ஏன் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கறாங்க, ஏன் வந்து உங்களோட உள்ளுணர்வு ரீசெண்ட் டைம்ஸ்ல ஏதோ ஒரு கைடு கொடுத்துருக்கு. இப்ப நீங்க என்ன சூழ்நிலையில இருக்கீங்களோ அந்த சூழ்நிலையில ஒரு ப்ராப்ளமோ இல்ல ஏதோ ஒரு ப்ராமிசஸ கொடுத்துருக்கீங்க, அந்த ப்ராமிசஸ ஃபுல்ஃபில் பண்ண முடியாம ஒரு ஒரு கஷ்டமான ஒரு மொமெண்ட்ல இருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயம் உங்களை வந்துட்டு ஒரு லாக்ல வச்சிருக்கு, டைட்ல டைடப் பண்ணி வச்சிருக்கு. அதுக்கு வந்து நீங்க தான் ஒரு காரணம். ஏதோ ஒரு வார்னிங் சைன் உங்களுக்கு கொடுத்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய உள்ளுணர்வு வந்துட்டு அதை செய்யாத, அந்த ப்ராமிசஸ கொடுக்காதன்னு சொல்லி மீறியும் நீங்க வந்து செஞ்சிருக்கீங்க. ஸோ ஏஞ்சல்ஸ் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் வார்னிங் சைன் கொடுத்துமே வந்துட்டு நீங்க லிசன் பண்ணல, உங்களுடைய இன்டுவிஷன், உங்களோட உள்ளுணர்வை நீங்க ஏன் வந்துட்டு கேட்காம போனீங்க? இப்போ என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கீங்களோ அதுக்கு உங்களோட உள்ளுணர்வை நீங்க கேட்காம இருக்கிறது ஒரு காரணம். ஸோ சம்வேர் ஒரு சைன் வந்திருக்கும் உங்களுக்கு, பட் அதை நீங்க ரொம்ப அசால்ட்டா எடுத்திருந்திருக்கீங்க. அண்ட் ஏதோ சுத்தி இருக்கிற பர்சன்ஸ் இல்லைன்னா அந்த ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லை சம்பந்தப்பட்ட ஒரு பர்சன்ஸ் ஒரு ஃபேக்கான ஒரு ஹோப் கொடுத்துருக்க மாதிரி இருக்கு. இது சரியாகும், இதுல ஒரு பாசிட்டிவான விஷயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நம்ப வச்சிருக்காங்க. பட் அது எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ட்ராப்பா வந்து நிக்குது. See, you are more powerful than you realize. It is safe for you to be powerful. First of all, you are protected person தான். நீங்க ரொம்ப ப்ரொடெக்டட். உங்களுக்கு வந்துட்டு பைல் நம்பர் த்ரீ பொறுத்த வரைக்கும் உங்களோட ஆன்சிஸ்டர்ஸ், ஏஞ்சல்ஸ் யாரோ ஒருத்தவங்க ஏதாவது ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. பட் ஆனா வந்துட்டு அந்த ப்ரொடெக்ஷன்ங்கிறது வந்துட்டு உங்களை இப்போ நீங்க இருக்கீங்கன்னா உங்களோட லிட்டில் பிட் டிஸ்டன்ஸ்ல தான் வந்துட்டு இருக்கு. பட் சம்டைம்ஸ் வந்துட்டு அந்த ப்ரொடெக்ஷன் உங்களால வந்துட்டு உணர முடியுது, ஏதோ ஒரு சைன் மூலியமா இல்லை ஏதோ ஒரு இன்னர் ஃபீலிங் மூலியமாக. But most of the time அது உணர முடியல. Because something நீங்க உங்களோட வேல்யூவை புரிஞ்சுக்காம வந்துட்டு இருக்கீங்க இப்போ. அண்ட் ஒன் மோர் திங் வந்துட்டு பைல் நம்பர் த்ரீ, நீங்க வந்து ஸ்லோலி ஸ்லோலி வந்துட்டு கொஞ்சம் மாற்றங்கள் வந்து தெரியுது. ஏஞ்சல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து கொஞ்சம் மாறிட்டு வரீங்க, ஆனா அது வந்து இப்போதைக்கு வெளியில தெரியாது. இப்போ நீங்க கம்பேரிட்டிவ்லி ப்ரீவியஸ்ல எப்படி இருந்தீங்களோ அதை விட மாற்றங்கள் இருக்கு. ஆனா அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியே தெரியாது இப்போ வரைக்கும். பட் it will, அது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல தான் வந்துட்டு உங்களுக்கு தெரிய வரும். மோஸ்ட்லி இந்த இயர் not போ இந்த இயரோட எண்ட் இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர்ல வந்துட்டு அந்த விஷயம் விசிபிள் ஆகும். லைக் நீங்க எவ்வளோ ஒரு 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 ஸ்டாண்டர்டா ஒரு பவர்ஃபுல் அண்ட் ஒர்த்தியான பர்சனா வந்துட்டு மாறி இருக்கீங்க அப்படின்னு. பட் இப்போ இது எல்லாமே வந்துட்டு ஹிடன்ல தான் வந்துட்டு இருக்கு. ஓகே, சி சொன்ன உடனே வந்துருச்சு மெஜிஷியன் கார்டு. இப்பதான் சொன்னேன் you are powerful person அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் you are பிளஸ்டுன்னு ஆல்சோ நான் சொல்லியிருந்தேன். அதே தான் எக்ஸாக்ட்லி வந்திருக்கு. I always say magician is a blessed card அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அண்ட் இந்த ஒரு விஷயம் வந்துட்டு என்னன்னா, உங்களுக்கு உங்களுக்குள்ளாரே வந்துட்டு நிறைய பவர்ஸ், நிறைய பிளெஸ்ஸிங்ஸ், நிறைய விஷயங்கள். இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்கா, அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியும். அதை சால்வ் பண்றதுக்கான ஒரு ஸ்கில்ஸாக இருக்கட்டும், அதை சால்வ் பண்றதுக்கான ஒரு வழிகளுமே உங்களுக்கு தெரியும். பட் இருந்துமே நீங்க வந்து வந்து யூஸ் பண்ணாம இருக்கீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கு என்ன இல்லைங்கிறதே இன்னும் தெரியாம இருக்கீங்க. So it is highly the right time நீங்க யூனிவர்ஸோட அந்த பிளெஸ்ஸிங்ஸை வந்துட்டு உங்களோட ரியல் லைஃப்ல ஆக்சஸ் பண்ணணும். ஸோ அப்படின்னா வந்துட்டு நீங்க உங்களோட ஆன்சிஸ்டர்ஸ், ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ்க்கு வந்துட்டு ஆஃபன் ப்ரே பண்ணிட்டே வரணும்.
So உங்களோட பவர்ஸ் அண்ட் உங்க சி இங்கேயும் சொல்லியிருக்கேன், you are more powerful than you ரியலைஸ்ன்னு வந்திருக்கு. ஸோ அந்த ஒரு power, can you see the shining? இந்த இடத்துல இந்த ஒரு இதுல அவ்வளோ ஷைனிங் வந்துட்டு தெரியுது ரெஸ்ட் ஆஃப் the இதுக்கு மூலியமாக. அண்ட் இந்த இடத்துலயுமே வந்துட்டு you can see the white light. இதெல்லாம் வந்துட்டு absolute blessing. And also you got triple five, which is all about changes, transformation. Okay, so நீங்க யாருங்கிறத இன்னும் ரியலைஸ் பண்ணக்கூடிய ஒரு டைம் இது. Don't waste it. Compare பண்ணிட்டு உங்களோட மத்தவங்க நாலு வார்த்தை சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வச்சுட்டு நீங்க உங்களோட உங்களோட ஸ்டாண்டர்ட், உங்களோட வேல்யூவை வந்துட்டு லோ பண்ணாதீங்க. You are selective person, ஓகேங்களா? You are much selective person. உங்களோட capabilities unlimited if you use it properly. See, got a Queen of Cups, wonderful. One more thing. Star card and okay, Devil. And the thing which tie you up is negative people. See, எடுத்த உடனே all tied upன்னு வந்திருக்கா. இது வந்து ஒரு illusion, and அந்த illusion வந்துட்டு உங்களை சுத்தி இருக்கிற people வந்துட்டு கிரியேட் பண்ணி வச்சு அந்த ஒரு illusion. It's not like um, self made illusionsலாம் இல்ல. உங்களை சுத்தி இருக்கிற அந்த நெகட்டிவ் பீப்புள், அந்த வந்து தேவையில்லாம ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்காங்களா, அவங்கள விலக்கி வைங்க. அவங்கள எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க டிஸ்டன்ஸ்ல வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற இந்த ஒரு இந்த ஒரு விஷயம் வந்துட்டு விலகும். ஓகேங்களா? இப்போ ரைட் now நீங்க உங்களோட எந்த பவரையும் வந்துட்டு அக்சஸ் பண்ண முடியல, எந்த ஒரு விஷயத்தையும் வந்துட்டு பிளாக்ல இருக்கு அப்படின்னா it is because you tied up by other people words. மற்ற பர்சன் சொல்ற வார்த்தைகள், மற்ற பர்சன்ஸ் நடந்துக்கிற விதம் எல்லாமே வந்து உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கு, மென்டலி அண்ட் எமோஷனலி ஆல்சோ. மனதளவுலையும் சரி, மைண்ட் வைஸ்லயும் சரி, நீங்க அதுல வந்து ரொம்ப லாக் ஆயிருக்கீங்க. பட் அதுல இருந்து ரிலீஸ் ஆகணும், ஜஸ்ட் கம் அவுட் அப்படிங்கிறது ஒரு திங். அண்ட் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு நீங்க சி ஒன் ஒன் திங் வந்துட்டு பைல் நம்பர் த்ரீக்கு வந்து சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா, see you are a very very pure person. நீங்க ரொம்ப pure. Can you see the white? ரெண்டு ஒயிட் அப்படியே பிரைட்டா எனக்கு வந்துட்டு தெரியுது. And you are very pure person. அந்த பியூரிட்டி வந்துட்டு எந்த காரணத்துக்காகவும் டிஸ்ட்ராய் பண்ணிடாதீங்க. You're a good soul. And அந்த ஒரு நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரேரான ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ரேரான ஒரு பீப்புள் தான் உங்க லைஃப்ல இருப்பாங்க. அந்த பர்சன் வந்துட்டு உங்க லைஃப்ல கனெக்ட் ஆவாங்க எப்போ நீங்க இந்த நெகட்டிவ் பீப்புள் கிட்ட இருந்து விலகுனதுக்கு அப்புறம். So it is kind of angels உங்களுக்கு கொடுக்குற ஒரு வார்னிங்காவுமே எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு இருக்கிற பிளெஸிங்ஸ இப்போ வேற ஒருத்தவங்களுக்கு போயிட்டு இருக்கு.
That negative people is taking. யார் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ ஃபர்ஸ்ட் அதை கவனிங்க. சம் நெகட்டிவ் பீப்புள் உங்க லைஃப்ல இருக்கிறாங்க, அவங்க உங்களுக்கு வர பிளெஸிங்ஸை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால நீங்க எவ்வளவு உதவி செஞ்சாலுமே you are not getting that blessing. உங்களுக்கு அந்த பிளெஸிங்கே கிடைக்க மாட்டேங்குது. Okay, so be careful. Pile number three, that's all for today reading. Thank you. So மூணு பைலுமே பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் மெசேஜஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வண்டர்ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ இதெல்லாமே general reading தான். கைடன்சஸ் எடுத்துக்கிட்டு உங்கள் லைஃப்பை லீட் பண்ணுங்க. எக்ஸாக்டாக தெரியணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. Thank you.